முசுல சொன்னாங்க மறுமை நாள் முன்னாடி மன்னரிகள் அதாவது செத்துப்போன அந்த இடத்த பார்த்து மனிதன் சொல்லுவான் உன் இடத்துல நான் இருக்கக்கூடாதான்னு ஆசைப்படுறேம்மா இப்போ எல்லாருமே மரணத்தை விரும்ப ஆரம்பிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும் மறுமைக்கு முன்னாடி என்னங்க அந்த ஒரு காலத்தில் தான் நம்ம இருக்கிறோம் இங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் சோகமா யாரை பார்த்தாலும் மகிழ்ச்சி இல்லாமல் யாரை பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் இருள உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஐயோ வாழ்க்கை என்னடா வாழ்க்கைங்கிற சொல்ற மாதிரி தான் எல்லாருடைய பெரும்பான்மை மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்கு அதுல அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அதுல இருந்து வெளியே ஓடுறதுக்குள்ள காரியங்களை நோக்கம் இல்லாதவங்க வாழ்க்கைக்கு எதுக்காக வந்திருக்கோம் எதை நோக்கி நம்ம போறோம் நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு இதுக்கு அப்புறம்ங்கிற எண்ணம் இல்லாதவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியது என்ன ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாங்களா அல்லது அவங்க வந்து வாழ்க்கையில எதிரா ஒண்ணு தோத்துட்டாங்க சொல்லுவாங்க லவ் பிரேக்அப் ஆயிடுச்சா என்ன செய்வாங்க போய் மது குடிப்பாங்க போய் சிகரெட் அடிப்பாங்க போய் போதை பழக்கத்துக்கு அடிமையாவாங்க அல்லது தான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி எதுவுமே செய்யாம ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன்னு சொல்லி இருட்டில் உட்காந்து இருப்பாங்க இப்ப சோதனை வரும்போது இறை நம்பிக்கை கொண்ட குரான் கொடுக்கக்கூடிய வழி அலாபிது இல்லாஹி தத்துவ இந்நூல் குழு அல்லாவுடைய நினைவுக்கு வா அல்லாவின் பக்கம் வா அங்கதான் உனக்கு நிம்மதி இருக்கு தொழுகைக்கு வா அதுதான் உனக்கு நிம்மதி இருக்கு உனக்கு இந்த உலகத்துல சிரமங்களை தாண்டி சோதனைகளை தாண்டி நிக்க முடியலையா சுஜூதுல விழுந்து ரப்புக்கு முன்னாடி அல்லாவுடைய நினைவுல அல்லா இதுக்கில்ல இன்னொரு குழு அவனுடைய தான் உன்னுடைய உள்ளத்துடைய அமைதி இருக்கு அல்லாவுடைய அமைதியை நோக்கி தான் அல்லாஹ்வுடைய நினைவை நோக்கி தான் சோதனையிலிருந்து வெளியே வரணும்னா யார் நாடனா முடியும் இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வரணும்னா யார் நாடனா முடியும் யாருடைய கையில வந்து என்னுடைய இந்த இருள என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இருளை வெளிச்சமாக்க முடியும் எனக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை நீக்க முடியும் அல்லது இதைவிட சிறந்த ஒன்றை அல்லாஹ் எனக்கு கொடுக்க முடியும் யார் கொடுக்க முடியும் அல்லாஹ் அவனின் பக்கம்தான் போவான் நாடக்கூடியவங்க தான் இந்த மாதிரி செயல்பாடுகள் பக்கம் போய் தன்னை அழிச்சு கொள்வாங்க சோதனை வந்த வந்தவன் வந்து ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் அல்லாவின் பக்கம் போய் அதுல இருந்து வெளியே வரக்கூடிய அதுல நிம்மதி தேடக்கூடிய இடங்களுக்கு போயிடுவான் இதுதான் இறை நம்பிக்கை கொண்டவனுடைய பண்பா இருக்கும்